வணக்கம். இன்றைக்கி வந்து ஆடு வளர்ப்பு மூலம் லட்சங்களில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்றத வந்து இன்றைக்கி பார்த்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பட்டதாரி பெண் வந்து ஆடு மேய்ச்சி அவங்க வந்து 20 பவுன் நகை சேர்த்துருக்காங்கன்னா அவங்களால நம்ப முடியுதா? அதுவும் இல்லாமல் அவங்க குடும்பத்துக்கு வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டாக இருக்காங்க. என்னென்னா எம்எஸ்சி படிச்சுட்டு சும்மா இருக்காமல் வீட்டிலேயே இருக்காமல் அவங்க ஹஸ்பண்டுக்கு துணையாக இருக்கணும் அப்படின்றக்காக என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஆடு வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து மேய்ச்சிருந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுது. ஆக்சிடெண்ட் ஆனவுடனே அவங்களுக்கு வந்து நடக்க முடியல. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா இவங்க வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. சொன்னோடனே சரி இப்போ 50 ஆடு வேணாம், 30 ஆடு மட்டும் மேயி அப்படி சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டை வந்து அவங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா வந்து தான் இவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம ஆடை வந்து மேய்ச்சிருக்காங்க. மேய்ச்சி அதன் மூலமாக பார்த்திங்கன்னா வர வருமானத்தை வந்து சேர்த்து வச்சு இது இப்போ வந்து 20 பவுன் நான் நகை சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கால் பண்ணி சொன்னாங்க. நான் அவங்க வந்து மென்ஷன் பேரோ ஊரோ நான் வந்து மென்ஷன் பண்ணலை. இந்த மாதிரி வந்து ஆடு வளர்ப்பு மூலம் வந்து அவங்க இவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்கன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் கண்டிப்பாக அது வந்து உண்மைதாங்க. ஏன்னா வந்து ஆடு வளர்த்தாலே நம்மளுக்கு வந்து எல்லா லாபமும் வரும். நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு எதுக்கு ஆடு வளர்க்குறாங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து ஒரு ஆடு வந்து வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறைஞ்சது வந்து 10,000க்கு நம்ம விற்கலான்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து நம்ம விற்றோம்னா அதை வந்து 10,000த்துலேருந்து 15,000 வரைக்கும் நம்ம வந்து விற்கலாம். அதுதான் வந்து ஆடு வந்து லாபம். இப்போ ஒரு வீட்டில் வந்து 10 ஆடு இருக்குது, 10 கெடா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 10 கெடாயை வந்து நம்ம விற்றுட்டோம்னா ஒரு கெடாய்க்கு 10,000 ரூபா பார்த்தாலும் 10 கெடாய்க்கு உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காசு வச்சு மறுபடியும் நம்ம வந்து ஆடு வாங்கி மறுபடியும் அதை வந்து லாபத்துக்கு நம்ம விற்றா நம்மளுக்கு வந்து அது மாதம் லட்சங்களில் என்ன கோடிகளில் கூட வர்றதுக்கு வாய்ப்பு, வருஷத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து கோடிகளில் வர்றதுக்கு வந்து வாய்ப்பே இருக்குது. அந்த பெண் சொன்னது வந்து எனக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்க ஹஸ்பண்ட்க்கு உதவணும் அப்படின்றக்காக என்னென்னா அவங்க ஆடு நான் மேய்க்கிறேன் அப்படி சொல்லிட்டு அந்த பட்டதாரி இளம்பெண் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக வந்து வருமானத்தை வந்து அவங்க 20 பவுன் நகையாகவும் சேர்த்துருக்காங்க. அது ரொம்பவுமே எனக்கு ஆச்சரியப்பட வச்சுச்சு. ஏன்னா வந்து ஆடு மூலம் நம்ம வந்து இப்படியும் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வச்சு அந்த பெண் சொன்னது வந்து எனக்கு ரொம்பவுமே இம்ப்ரெஸ் ஆச்சு. அதனால தான் வந்து நான் அவங்கள பற்றி இன்றைக்கி சொல்லணும் அப்படின்றக்காக இந்த வீடியோ நான் வந்து பதிவு பண்ணேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆடு வந்து அவங்க எப்படி வளர்க்குறாங்கன்னா, அவங்களும் பார்த்திங்கன்னா காட்டுக்கு வந்து பத்திட்டு போய் தான் வளர்க்குறாங்க. அதனால தான் வந்து அதாவது காட்டுக்கு பத்திட்டு போகிறனால என்னென்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, நம்மளுக்கு வந்து செலவு வந்து ரொம்பவுமே கம்மியாகும். இப்போ நம்ம பண்ணை போட்டு அதுக்குள்ளேயே நம்ம வச்சு வளர்த்தோம்னா அதுக்கு வந்து அதாவது பசுந்தீவனம் இல்லைனாலும் மற்ற தீவனங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம போட்டே ஆகணும். போட்டால் தான் ஆடு வந்து கண்டிப்பாக வளரும். ஆனால் காட்டுக்கு சப்போஸ் நம்ம கூட்டிகிட்டு போனோம்னா நம்மளுக்கு வந்து செலவுகள் வந்து பாதி என்ன முக்கால்வாசி செலவு வந்து குறைஞ்சி போயிடும். ஆடு வந்து வெளியே சுற்றுறனால வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து நல்லா வளர்ச்சியாகவும் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ மனுஷங்களே பாருங்களேன், வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுருந்தா எப்படி இருக்கும்? நம்ம வெளியே போய் சுற்றிட்டு வந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல. அதே மாதிரி தான் ஆடுகளும். ஏன்னா நம்மளை மாதிரி தானே அதுவும் வந்து ஜீவன் தானே. இப்படி காட்டுக்கு போய் பற்றிட்டு போய் அது ஏதாவது 4 வயிறுக்கு மேய்ஞ்சிட்டு வந்துச்சுன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் ஆடு வளர்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து மழை இல்லாதனால இங்கே எதுவுமே கிடையாது. வெறும் இந்த புல், அதாவது வெறும் காஞ்ச இந்த தீவனம் தான் இருக்குது. இதைத்தான் வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. அதே இது மழை நல்லா பேஞ்சு கொஞ்சம் இந்த புல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எங்கள் ஆடு வந்து இன்னுமே நல்லா வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா சில ஆடுகள் வந்து கழியுது, அதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து என்னென்னா நாங்கள் வந்து சில நேரம் என்ன செய்வோன்னா, அதாவது மாத்திரை இருக்குது அதுக்கு மெடிக்கலில். அதுக்கு வந்து என்ன மாத்திரைங்கிறத நான் வந்து கண்டிப்பாக நான் கேட்டு சொல்கிறேன். அந்த மாத்திரையை வந்து நல்லா தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கரைஞ்ச உடனே அந்த குட்டிங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதனால் வந்து ஒரு 2 நேரம் 3 நேரம் கொடுத்தாலே அதுக்கு வந்து கழிச்சல் வந்து நின்றும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து மாதம் லட்சங்களில் வருமானம் எடுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், என் வீட்டு வருமானம் அதை நம்பி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைதாங்க. ஏன்னா நாங்களும் அதை நம்பி தான் இருக்கோம். எங்கள் ஃபுல் அதாவது இவங்க வந்து கிட்டத்தட்ட 20-30 வருஷமாக வந்து அவங்க ஆடு தான் வந்து இது பண்ணுறாங்க. மொதல் இருந்து அதோட குட்டி அதோட குட்டி அதோட குட்டி அந்த மாதிரி தான் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்போனா நாங்கள் எவ்வளோ வருமானம் எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி காஞ்ச புல்லை தான் மேயுது. ஆனால் வந்து பக்கத்தில் வந்து பச்சை பசையாக இந்த இது எலுமிச்சம்பழம் தோட்டம், இதில் போய் மேய விட்டுறக்கூடாது. ஏன்னா வந்து மற்றவங்களும் வந்து கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க இல்லையா, அதனால் மற்றவங்க இது வளர்க்குறதுல நாங்கள் போய் என்றைக்குமே விட மாட்டோம். இந்த காஞ்ச புல்லை மட்டும் தின்னுட்டு அது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது காலையில் பார்த்திங்கன்னா வெயில் அடிச்சிச்சுன்னா அது வந்து ஒரு மரத்தடியில் நிழல்ல போய் உக்காந்துரும். ஏன்னா நம்மளாலேயே வெயில் தாங்க முடியல, அந்த ஒரு ஜீவனால் எப்படிங்க வெயில் தாங்க முடியும்? சாயந்தரம் ஒரு மதியத்துக்கு மேலே 3 மணி 4 மணிக்கு மேலே தான் ஆடு வந்து மேயும். ஒரு இடத்துல இருக்காது, அது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஆடு மேய்க்கிறவங்களும் அது கூடயே வந்து நடக்க ஆரம்பிப்பாங்க. காட்டுக்கு பத்துறனால என்னென்னா தண்ணி வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு டைம் வந்து விடணும். நம்ம மதிய டைம் வந்து ஒரு மதியம் ஒரு 2 மணி 2:30 மணிக்கு வந்து அங்கே என்ன செய்வாங்கன்னா தண்ணிக்கு வந்து விடுவாங்க. அங்கே கம்மாயில் இல்லாட்டினா அங்கே ஒரு தொட்டியில் வந்து தண்ணி இருக்கும். நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த தொட்டியில் தான் வந்து தண்ணிக்கு போய் விடுவாங்க. அது வந்து தண்ணி வந்து வெறும் தண்ணியவே வந்து, ஏன்னா தாகமாக இருக்கனால வெறும் தண்ணியே வந்து குடிக்கும். குடிச்சிட்டு திரும்பவுமே வந்து காட்டுக்கு வந்து பற்றிடுவாங்க. இப்படியே வந்து நாள் முழுக்க மேய்ஞ்சிட்டு ஒரு 7 மணி 7:30க்கு தான் வந்து வீட்டுக்கு வந்து சேரும்.
நாங்கள் வந்து சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜில் ஐயாபுரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. இதுதான் எங்கள் லொக்கேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க. ஆடு பற்றி வேறு என்னென்ன தகவல்கள் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன்.
நல்லா இருக்கும்.
சப்போஸ் ரிப்ளை பண்ண முடியலன்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க.
காம்பு
அதனால் வந்து கொஞ்சம் காத்துருங்க.
கேட்க போல இருக்காங்க.
நான் ரிப்ளை பண்ணலை, ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு கண்டிப்பாக வந்து நினைக்காதீங்க.
ஆடு
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று என் சேனலை பார்த்து ஒருத்தவங்க வந்து ஆடு வந்து வாங்கிட்டு போனாங்க பக்கத்து ஊர்லேருந்து.
இன்னொரு குறாத ரொம்ப
நீங்கள் வந்து நல்லா பேசுகிறீங்க அப்படின்றலாம் வந்து சொல்லியிருந்தாங்க.
சீக்கிரம் அவன் வாங்கிக்கலாம். கேட்க வாங்கிட்டு
அவங்கள வந்து நைட்டு கொஞ்சம் லேட்டானதுனால வீடியோ எடுக்க முடியல.
ஒன்றும் கேட்க மாட்டேன். அதுவும் நல்ல குறாது.
கண்டிப்பாக வந்து அடுத்து யாரும் ஆடு வாங்க வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து, சரி அவங்க உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா உங்களுக்கு தெரியாது இல்லையா?
ஆடு நல்லா உயரமாக இருக்குல்ல. குறால நல்லா இந்த ஏழரை நல்லா கணக்கு இருக்கு.
அதனால் வந்து நெக்ஸ்ட் டைம் யார் ஆடு வாங்க வரேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அவங்களும் ஆடு வாங்க வரும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் போடுறேன்.
நாளாக்கணா முதல்ல பத்து ஆட்டுக்கு ஒத்தாட பாயாது ஒத்தையாட்டம் சொல்லித்தான்
ஓகேங்க. ஆடு வளர்க்குறதுல வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அது
அடுத்து வரப்போகிற வீடியோவில் பால் அதிகம் சுரக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ ஆடுகளுக்கு வந்து இனி வந்து எங்கள் இதில் வந்து புரட்டாசி மாதத்துக்கு மேலே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடியே என்ன செய்வோம்னா நாங்கள் வந்து அதுக்கு வந்து தடுப்பூசி, அதாவது காய்ச்சல் வர்றதுக்கு வந்து தடுப்பூசி வந்து போட்டுருவோம். தெரியாத எங்கள் ஊரில் வந்து எல்லாருமே வந்து ஒரு குட்டிக்கு வந்தால் எல்லா குட்டிக்குமே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து தடுப்பூசி வந்து போட்டுருவாங்க.
இதே தான் கூட 10,000 எவ்வளோ குட்டி அந்த கன்னி குட்டியும் செவலியும் அது கொஞ்சம் விசப்பாக இருக்குது, கொஞ்சம் சிறுசாக இருக்கும்.
போட்டுட்டா ஏன்னா வந்து ஒரு குட்டிக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா அடுத்தடுத்த குட்டிக்கு வந்து அது ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கே தெரியும்.
ஆ அப்படி சொல்ல அது கொஞ்சம் அதான் கொஞ்சம் குட்டி வை விதை 10 அடி விரட்டினா சீக்கிரம் ஈடு
ஓகேங்க. அந்த பொண்ணு பேசுறது எனக்கு ரொம்பவுமே இம்ப்ரெஸ் ஆச்சு. நான் வந்து செய்கிற வேலையோட அவங்க சொன்னது வந்து எனக்கு இன்னுமே வந்து ஆடு வளர்க்குறதுல வந்து ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட் ஆயிருச்சு. நானுமே இந்த தொழிலை இன்னும் விரிவுபடுத்தி இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கான தளம் வந்து இன்னும் அமைச்சிக்கிட்டே தான் இருப்போம். பார்க்கலாம்.